kannadasan, கவியரசு kannadasan ஐ தவிர வேறு எந்த வித எந்த ஒரு பாடலாசிரியரும் கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் அப்படின்னு தான் பாடிட்டு இருப்பாருன்னு. அன்பு நேயர்களே வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் ஆர் கண்ணன் பேசுகிறேன். Sri media Tamil YouTube channel நேயர்களே, எஸ் எஸ் கருப்பசாமி aruppukottai, அவர் ஏற்கனவே லைட்டாக சொல்லி விட்டுட்டேன். அருமையான ஒரு நல்ல குணங்கள் உள்ள, எந்த கெட்ட வழக்கமும் இல்லாத நல்ல மனிதர். எந்த மது மாது சூது புகை எதுவுமே பிடிக்க மாட்டார். எந்த கெட்ட வழக்கமும் கிடையாது. இவ்வளவு பர்ஃபெக்டான ஒரு ப்ரொடியூசர் பார்க்கவே முடியாது. இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்து எந்த கெட்ட வழக்கமும் இல்லாமல் நல்ல மனிதராக வாழ்ந்த, அற்புதமான வாழ்ந்து கொண்டு வாழ்ந்த நான் சொன்னேன். ஏன்னா அவர் இறந்து போயிட்டார், அமரர். அற்புதமான மனிதர். அவர் சன்னுனா படம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தொடர்பு இல்லை எனக்கு. aruppukottai யில் அவர் வீட்டுக்கு போவேன். நான் கூட என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன், aruppukottai யில் வந்து உட்காந்துருப்பார், ஒரு ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு இருப்பார். என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், அவர் என்ன பாட்டு பாடுவார் சொல்லு அப்படின்னு. தெரியலையே அப்படின்னு. கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் அப்படின்னு தான் பாடிட்டு இருப்பாருன்னு. அதே மாதிரி போய் சொன்னேன் கதையை. ஆ நல்லா இருக்கு, எடுத்துருவோம் படமாக, நம்ம நடிகர் தலை வச்சு எடுத்துருவோம் அப்படின்னாரு. அதற்கு முன்னதாக ஒரு முக்கியமான விஷயம், சிம்ம சொப்பனம் அவர் எடுத்த படம். அந்த படத்தில் எனக்கு டைட்டில் சாங்கே கொடுக்குறேன்னாரு. நான் வார்த்தைகள்லாம் சொன்னேன். சிம்ம சொப்பனம் இவன் சிவன் சிம்ம சொ சிம்ம சொப்பனம் இவன் சிம்ம சொப்பனம் இவனை தருவான் பிறர்க்கு அர்ப்பணம் அப்படின்னு அந்த வரியெல்லாம் சொல்லி சொன்னோன்னா ரொம்ப நல்லா இருக்கு இந்த பாட்டை நம்ம டைட்டில் சாங்காக வைப்போம்னு சொன்னார். ஆனால் அந்த படத்தில் எழுதிய இன்னொரு பாடலாசிரியர், நான் பேரை குறிப்பிட விரும்பலை, டாமினேட் பண்ணி யாரும் புதுசாக வரக்கூடாதுன்னு சொல்லி, அடுத்து நீங்கள் என்னுயிர் கணமாக ஏதோ ஒரு படம் எடுக்க போகிறீங்களா அதில் வேணால் கொடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாரு. அங்கே வழக்கப்படியே வைரமுத்து வந்துட்டார். அப்புறம் யாரும் உள்ள நுழைய முடியல. அதாவது ஒரே ஒரு விஷயத்தில் வந்து நான் கொஞ்சம் எனக்கு வருத்தம் உண்டு. மிகப்பெரிய kannadasan, கவியரசு kannadasan ஐ தவிர வேறு எந்த வித எந்த ஒரு பாடலாசிரியரும், நான் சொல்ல நான் பட்டுக்கோட்டையார் அதை நான் சொல்லலை, அதுக்கப்புறம் சொல்கிறேன், கவியரசு kannadasanுக்கு அப்புறம் அந்த கவிஞர் கவிஞர்கள் சொல்கிறேன். மற்றவங்கெல்லாம் வந்தாலே ஒரு போட்டியாக நினைக்கிறாங்க. அது போட்டியே இல்லை. எல்லாரும் எழுதலாம். பெரிய திரையுலகம் இது, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், எல்லாரும் பண்ணலாம். எத்தனை பேர் வேணாலும் பாட்டு எழுதலாம், எத்தனை கதாசிரியர்கள் வேணாலும் உருவாகி வரலாம், இயக்குநர்கள் வரலாம், பாடலாசிரியர், எல்லா துறையை சேர்ந்தவங்களும் வரலாம். அந்த அளவு கொட்டி கிடைக்கிறது கொட்டி கிடைக்கிறது வாய்ப்பு. அப்போது அதை பயன்படுத்தணும் இல்லையா? இந்த அந்த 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 காலத்து cinema மாதிரி இப்போ இல்லையேங்கிற மாதிரினா புலம்பி பிரயோஜனம் இல்லை. செயல்பட்டால் நிச்சயம் இன்றைய அன்றைய சினிமாவை விட இப்போ நல்லா கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ டெக்னிக்கலி we are improved, நிறையா டெவலப் ஆகிருக்கும், நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது, அருமையாக கொண்டு வரலாம். டிஜிட்டல் வேறு. முந்தினா ஐயோ ஷார்ட்டு ஷார்ட்டு ஒரு ஷார்ட்டு போச்சுன்னா ரீடேக் எடுத்தால் போயிடுமே போயிடுமேனு ப்ரொடியூசர் ப பயப்படலாம். இப்போனா அந்த பயமே இல்லை. அருமையாக படம் எடுக்கலாம், சிறப்பாக படம் எடுக்கலாம். அதுவும் இப்போ ரெண்டு மணி நேரம் தான் படம் எடுக்கிறாங்க, ரெண்டு ரெண்டே மணி நேரம் அருமையான கதை எடுத்து எந்த வித தொய்வு இல்லாமல் எடுத்து வெளியிடலாம். அது மனசு வச்சா நடக்கும். நான் அதற்கு கதையை கொடுக்க ரெடியாக இருக்கேன். தயாரிப்பாளர் தான் தேடிட்டு இருக்கேன், வரணும். அதனால் எல்லார்கிட்டையும் இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நல்ல நல்ல விஷயங்களோட சேர்றேன். நன்றி.